சொல்றது. நடிகர் ராஜேஷ் இப்போ மறைஞ்சிட்டார், எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா?
ஆமாங்க.
தெரியும்.
நடிகர் ராஜேஷ், ஓகே. கடந்த ஆண்டு நடிகர் ராஜேஷ் அவர்களுக்கு எனக்கு நல்ல தொடர்பு உண்டு. சேனல்ல கேப்டன் டிவியோட சீஃப் பொலிட்டிக்கல் கரஸ்பாண்டன்ட் இருக்கும்போது நிறைய இன்டர்வியூக்காக அவர்கிட்ட பேசியிருக்கேன். சில முக்கியமான கருத்துக்களுக்காக சில நடிகர் நடிகைகளை பற்றியான விஷயங்கள் பேசுறது அப்படிங்கிறத நிறைய சொல்லுவார். ஒரு ஒருத்த பற்றி அஸ்ட்ராலஜியில் அதிகமாக பேசியிருக்கேன். அப்போ பேசும்பொழுது டாக்டர் இளங்கோ ஆயுஷ் ஹாஸ்பிட்டலுடைய சீஃப் டாக்டர் Dr.Elango கூப்பிட்டு அவர் இன்டர்வியூ பண்ணா நல்லா இருக்கும், அவர் இன்டர்வியூ பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா அவரு நிறைய இன்டர்வியூ பண்றாரு, மருத்துவர்கள்லாம் இன்டர்வியூ பண்றாரு இல்லையா? அப்ப அவர் இன்டர்வியூ பண்ணும்போது இன்டர்நேஷனல் லெவல்ல நம்ம ரீச் பண்ண முடியும் அப்படின்னு டாக்டர் சார்கிட்ட கேட்டேன் நான். சார் நான் அப்பாயின்மெண்ட் பேசுறேன், நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. டாக்டர் அப்ப என்ன சொன்னாரு, மெடிடேஷன்ல இருந்துட்டு எனக்கு சித்தர்கள் வந்து அனுமதி கொடுக்கல அப்படின்னாரு. எனக்கு வந்து ஸோ இந்த விஷயம் பெரிய அளவில் ரீச் பண்ணணும். அப்போ அவரு இன்டர்வியூ பண்ணாருன்னா குறைந்தபட்சம் ஒரு நாள்ல வியூவர்ஷிப் அப்படிங்கிறது லட்சக்கணக்கில் இருக்கும் அப்படிங்கிறதுனால அவர்கிட்ட பேசிட்டு சார்கிட்ட இல்லை சார் நீங்கள் எப்படியாவது வாங்க அப்படின்னு கூட்டிகிட்டு போனேன். லாஸ்ட் இயர் கூட்டிகிட்டு போய் அவர்கிட்ட சந்தேகம் பேசும்போது அவர் என்ன சொன்னார், ரொம்ப ஓப்பனாக என்கிட்ட பேசக்கூடாது, 10:30 மணிக்கு முடியலன்னா எப்பயாவது பேசுவார், உடனே என்ன ரிலாக்ஸாக பேசுவார். நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. நான் நிறைய இதை ரெக்கார்ட் பண்ணேன். சரி அவர் இல்லாமல் அவர் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணுறது அவமரியாதை மாதிரி அப்புறம் டெலீட் பண்ணிட்டேன். அதில் முக்கியமான விஷயம் சாரை பற்றி சொன்னேன். சார் வந்து கிளியர்வாயிண்ட், Dr.Elango அவர்கள் கிளியர்வாயிண்ட். கிளியர்வாயிண்ட் அப்படின்னாக்கா அகக்காட்சியாளர். யாருக்காவது தெரியுமா what is mean by clairvoyant? We are declare to the world Dr Elango AYUSH hospital மூலம் அனைத்து நோய்களையும் 100% சரி செய்ய முடியும். எந்த டிசீஸாக இருந்தாலும் சரி 100% கியூர் பண்ண முடியும். அது எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் சரி. நான் சும்மா சொல்லலை, கான்ஃபிடன்ஸாக சொல்ல. Because of ஒருவருடைய கர்மா இருக்குது, அலோ பண்ணுது, முடியும் அப்படின்னு சொன்னாக்க டெஃபினட்டா அதை செய்ய முடியும். ஸோ இது என்ன சொல்றது உண்மையா என்ன திடீர்னு இப்படி ஒரு குண்டை போடுறீங்க, இது வரையும் கேட்டுட்டு இருந்தது வித்தியாசமா கேட்டுட்டு இருந்தது, திடீர்னு எல்லா டிசீஸையும் சரி பண்ண முடியும், மரணத்தை தள்ளி போட முடியும் அப்படின்னா இதுதான் நான் வந்து ராஜேஷ் சாரோட மீட் சொன்னேன். அடி ராஜேஷ் சார் சொன்னப்போ லாஸ்ட் இயர் நம்ம மீட் பண்ணியிருந்தோம். டாக்டர் கூப்பிட்டு தான் டாக்டர் வந்து சித்தர் அலோவ் பண்ணலைன்னு சொன்னப்போ நான் வந்து இல்லை சார், அவர் எனக்கு ரொம்ப நெருக்கமானவர், நான் சொன்னா செய்யக்கூடியவர், உங்களை இன்டர்வியூ பண்ணுவாரு, கிளியர் வாயிண்ட்டை பத்தி பேசுவாரு, இந்த டிசீஸ் நீங்க கியூர் பண்ற விஷயத்த சொல்லலாம், அப்போ உலகம் முழுவதும் இந்த செய்தி போகும், குறைந்தபட்சம் பல லட்சக்கணக்கானவர்கள் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் இயர் ராஜேஷ் சார் கூட்டிட்டு போறேன். டாக்டர் வந்து கூட்டிட்டு போறேன். டாக்டர் வேண்டாம்னாரு, பட் இருந்தாலும் நான் கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி ராஜேஷ் சார்ட்ட நான் பேசுறேன். சார்ட்ட பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, இந்த விஷயத்த சொல்லும்போது ராஜேஷ் என்கிட்ட 3 கேள்வி கேட்கிறார். சார், நான் டாக்டரை நான் இன்டர்வியூ பண்றேன், ஆனால் நான் கேட்கிற 3 கேள்விக்கு Dr.Elango அவர்கள் பதில் சொல்லிட்டாருன்னா நான் இன்டர்வியூ பண்றேன் அப்படின்றாரு. Okay sir. First question அவர் கேட்டது, நான் முற்பிறவியில் என்னவாக எங்கு பிறந்தேன் அப்படிங்கிறத பற்றி சொல்லணும் ஒண்ணு. ஏன்னா அவருக்கு அது தெரியும், ஏன்னா அவர் நிறைய பேர்ட்ட மிஸ் பண்ணிருக்காரு. அவர் சொல்லியிருக்காங்க ஏற்கனவே என்ன பிறவியில் எங்கு பிறந்தார் அப்படிங்கிறது அவர் தெரியும். அவர் சொன்னாரு என்கிட்ட, இவர் கரெக்டா பண்றாரா இல்லையாங்கிறத நான் டெஸ்ட் பண்ணணும். ஏன்னா இது எனக்கு முற்பிறவி பத்தி சிலர் சொல்லியிருக்காங்க, அது ரகசியம் எனக்கு தெரியும். முற்பிறவில ஒரு 4-5 பேர்ட்ட நான் செக் பண்ணியிருக்கிறேன், எல்லாருமே அதான் சொல்லியிருக்காங்க, நீங்க முற்பிறவியில எங்க பிறந்திருக்கீங்க, என்னவா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அதனால நோட் பண்ணி வச்சிருக்கேன். அது இவர் சொல்லிட்டாருன்னா ஃபர்ஸ்ட் சொல்யூஷன் ஓகே. செகண்ட் வந்து அவருடைய மனைவி வந்து திருமணமாக கொஞ்சம் வருஷத்துல இறந்துட்டாங்க. அப்போ சொன்ன என்னுடைய மனைவி ஏர்லியரா ஏன் இறந்தாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லணும், ரெண்டாவது கொஸ்டின்ஸ். மூன்றாவது, என்னுடைய மகன் திருமணம் எப்போது நடக்கும், 3 கொஸ்டின்ஸ். இந்த 3 கொஸ்டினுக்கும் நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா ஓகே சார் நான் இன்டர்வியூ எடுக்கிறேன் அப்படின்னாரு. சரி டாக்டர் நான் லாஸ்ட் இயர் கூட்டிட்டு போறேன். கூட்டிட்டு போயிட்டு ஈவினிங் 4 o'clock வளசரவாக்கத்தில் கூட்டிட்டு போய் அங்கே மீட் பண்ற அவரோட வீட்டை போனோடனே முன்னாடியே ரிசீவ் பண்றாரு. எங்க கூட ரொம்ப பிரியமா இருக்கும், நிறைய தடவை மீட் பண்ணியிருக்கிறேன் அவரை. இன்டர்வியூ விஷயமாவும் ஃபோன்ல அதிகபட்சமாக ஃபோன்ல பேசியிருக்கோம். இப்போ டாக்டர்கிட்ட கேட்டாரு, சார் நான் 3 கேள்வி கேட்டேன் பதில் அப்படின்னா. நான் சொன்னேன் சரி சார். அப்புறம் டாக்டர் சொன்னார், ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ராஜேஷ், நடிகர் ராஜேஷ் முற்பிறவியில் என்ன, இது ரெக்கார்டட், இப்போ நான் பேசுறதும் ரெக்கார்டட், இது நம்ம போடுறோம், அவங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுவேன். அப்போ அவர் கேட்கிறார், முற்பிறவியில் நான் என்னவாக பிறந்தேன் அப்படின்னு கேட்டார். அப்போ டாக்டர் சொன்னாரு, முற்பிறவியில் சவுத் ஆப்பிரிக்காவில் போர் வீரனாக பிறந்திருக்கிறீர்கள். அப்போ உங்களுடைய பேர் அந்த ஜென்மத்தில் போன, இதுக்கு முன்னாடி உள்ள ஜென்மத்தில் அவருடைய பேர் கடாபி அப்படின்னாரு. அவர் சொன்னார் கரெக்ட், இது போன ஜென்மத்தை பத்தின. அதுக்கு முன்னாடி ஜென்மம் அவர் இலங்கையில் பிறந்திருக்கிறார், அது ஒரு பெண்ணாக பிறந்திருக்கிறார். அதே போன்று இன்னொரு ஜென்மம் இஸ்லாமாபாத், ஒரு முஸ்லீம் கண்ட்ரில முஸ்லீம் பெண்ணாக பிறந்திருக்கிறார். அதுக்கு முன்பு ஆண். மொத்தம் 5 பிறவி டாக்டர் சொன்னார். சொன்னோடனே சொன்னார், அந்த பிறவியில் பற்றி எனக்கு தெரியல, பட் நான் வந்து சவுத் ஆப்பிரிக்கன் கண்ட்ரில சோல்ஜரா பிறந்திருக்கேன், அதனாலதான் இந்த மாதிரி ஒரு என்னால் கான்ஃபிடென்டா இருக்கும், ஃபைட் நல்லா பண்ண முடியும் என்னால. சண்டை, அவருடைய படங்கள்ல சண்டை காட்சிகள்னா என்ன அறியாமலே நான் வந்து நல்லா வருவேன். ஆனா அன்பார்ச்சுனேட்டா நான் வந்து ஃபைட்டிங் பண்ண படம் வந்து பெரிய அளவில் ஹிட் ஆகலை. பட் எனக்கு அந்த ஃபைட்டிங் சீன் பிடிக்கும், ஃபைட் நல்லா வரும். ஏன் நிறைய இருக்கும்போது இது மட்டும் எனக்கு வருது அப்படிங்கும்போது அப்போ நான் சிலர்கிட்ட கேட்டப்போ ஒரு 4-5 பேர் இந்த Clairvoyant இந்த மாதிரி இருக்கிறவங்க முன்ஜென்மத்தை பத்தி பேசக்கூடியவர்கள் இதை பத்தி சொன்னாங்க அப்படின்னாரு. சரி ஓகே, ஃபர்ஸ்ட் இது ஓகே டிக். செகண்ட், ரெண்டாவது அவருடைய கேள்வி, அவருடைய மனைவி எர்லியரா இறந்தது அப்படிங்கிறது.
இவர் பெற்ற சாபம் பெண் சாபம். அப்போ சில பெண் சாபங்கள் உங்களுக்கு இருக்குது, அவருடைய சாபத்தின் அடிப்படையில் உங்களுடைய மனைவி நீண்ட நாள் இருக்க முடியாது அப்படிங்கிறது பெண் சாபம் அப்படின்னாரு. அது ஓகே, அது ஒத்துக்கிட்டாரு. மூன்றாவது கேள்வி அப்படிங்கும்போது என்னுடைய மகன் திருமணம் அப்படிங்கும்போது சார் வந்து சொல்லலை, அமைதியா இருந்தாரு. அப்ப சொல்லுங்கன்னா இல்லை சார் இதை நான் அப்புறம் சொல்றேன் அப்படின்னாரு. இல்லை சார் நீங்க தான் கிளியர் வாயின்ட்டுன்னு சொல்றீங்க, கிளியர் வாயின்ட்டுனா எனக்கு நல்லா தெரியும், நான் நிறைய படிச்சிருக்கேன். கிளியர் வாயின்ட்டுனா துல்லியமா சொல்லிடுவேன், 100% சொல்ல முடியும். நல்லா கவனிச்சேன் கிளியர் வாயின்ட்டோட ஸ்பெஷாலிட்டி. நான் அதுல வந்து போஸ்டிங் வீடியோ பாக்குறீங்களான்னு தெரியல, டாக்டரோட எல்லா வீடியோவிலும் கிளியர் வாயின்ட்டுன்னு தான் போடுவேன். Clairvoyant happiness special coacher clairvoyant, CLAIVOYAR, clairvoyant, VOYANT, clairvoyant, clairvoyant போடும். அப்போ கிளியர் வாயின்ட்னா இப்போ ராஜேஷ் சொன்னார், கிளியர் வாயின்ட்னா ஒருத்தர் இந்த டேட்ல இந்த டைமிங்ல இது நடக்கும் அப்படின்னு துல்லியமாக சொல்லக்கூடியவர்கள் தான் கிளியர் வாயண்ட். அப்போ நீங்க வந்து என்னுடைய பையனுடைய திருமணம் இந்த டேட்ல நடக்கும்னா இது என்ன இருந்தாலும் பரவாயில்ல, அதை கிளியரா சொல்லுங்க அப்படின்றார். சார் சொல்லலை. அவர் 2-3 தடவை கேட்டாரு. அப்புறம் வந்து சொல்லலைங்கும்போது சரி உங்களால சொல்ல முடியுமா முடியாதா, இது வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்னாரு. சொல்ல முடியும், ஆனால் இப்போ வேண்டாம் அப்படின்னா. இல்லை பரவாயில்ல, நான் தான் எது வேணாலும் கேட்டு தயாரா இருக்கனே அப்படின்னு சொன்னாரு. டாக்டர் சொல்லலை. அப்புறம் அதாவது 4 மணிக்கு போனோம், கிட்டத்தட்ட 8:30 9 மணி ஆயிடுச்சு நைட்டு. ஸோ முடிச்சுட்டு நிறைய விஷயங்கள் பேசணும், வந்தாச்சு. அப்புறம் இப்போ வந்து சிஸ்டர் வனிதா பதிவு போட்டிருந்தாங்க நம்ம குரூப்ல. அவர் வந்து இயற்கை வைத்திய முறைகள் நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தார். குடிக்கிறதே நன்னீர் கொடுத்துட்டு இருந்தார். உடல் வந்து எப்படி இருக்கணும், உணவு எப்படி எடுத்து எல்லா முறைகளை பற்றியும் தெரிந்து கொள்ளவர். ஆனாலும் அவருடைய மரணத்தை அவரால் கணிக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இயற்கை அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. அப்போ இதை காட்டி டாக்டர்கிட்ட நான் கேட்டேன், டாக்டர் இது மாதிரி பதிவு போட்டிருக்காங்க, நம்ம ஆல்ரெடி மீட் பண்ணியிருக்கோம், நீங்க ஒரு விஷயம் அவருடைய பையனோட மேரேஜ் பத்தி சொல்லலை அந்த டேட். அப்போ எனக்கு உடனே ராஜேஷ் சார் ஃபோன் பண்ணார் நாங்கள் வந்த பிறகு. சரி நான் இன்டர்வியூ வச்சுக்கலாமான்னு கேட்டேன். இல்லை எனக்கு மெயினாக என்னுடைய பையன் தான், ஏன்னா ஆல்ரெடி எனக்கு அது தெரியும், நான் முற்பிறவியில் என்ன இருந்ததுன்னு தெரியுது. மனைவி இறந்தது அப்படிங்கிறது இறந்து போயிட்டாங்க, பாஸ்ட் is past, முடிஞ்சு போச்சு. அதனால அதை பத்தி பேசி ஒன்றும் இல்லை. பெண் சாபம் இருக்கலாம், இப்போதைக்கு நான் கரெக்டாக இருந்துகிட்டு இருக்கேன். ஆனால் முன்பிறவி நம்ம செஞ்சு தெரியாது, அதனால நான் அதை ஏற்றுக்கிறேன். பட் நான் எதிர்பார்த்ததே என்னுடைய பையனுடைய மேரேஜ். ஏன்னா அவர் நிறைய அஸ்ட்ராலஜி பார்த்துருக்காரு, என்னென்னமோ பண்ணியிருக்காரு, பரிகாரம்லாம் பண்ணியிருக்காரு, கிறிஸ்தவ முறையில் என்ன பண்ணிருக்காரு. பையனுக்கு ரொம்ப வருஷம் திருமணத்துக்காகவே ட்ரை பண்ணியிருக்காரு, முடியல. நான் எதிர்பார்த்தது இதுதான், அது எனக்கு ஒரு கிளியர் பிக்சர் வேணும் அப்படிங்கிறது. யாராருக்கோ கல்யாணம் பண்ண பிள்ளைக்கு பண்ண முடியலையே பையனுக்கு அப்படிங்கிறது தான் கேட்டிருந்தாரு. அப்போ இப்போ அதை டாக்டர் சொன்னாரு, நல்லா கவனிச்சுக்கோ, இவருடைய மரணம், ராஜேஷ் சாருடைய மரணம், மரணத்திற்கு பிறகுதான் அவருடைய மகனின் திருமணம் நடக்கும்.
அப்படின்னு டாக்டர் முன்னாடியே கிளியர் வாயின்ட்ல ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டார். இப்போ இது எப்படி ராஜேஷ் சார்ட்ட சொல்ல முடியும்? சொல்லலை. Is so silent. அதன் பிறகு அவர் எனக்கு ஃபோன் அடிச்சுட்டு, இது சொன்னா நான் இன்டர்வியூ எடுக்கிறேன், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்ட்டார். டாக்டர்கிட்ட நான் என்ன எப்படியாவது சொல்லுங்க டாக்டர், அவர் இன்டர்வியூ எடுக்கட்டும் அப்படின்னு சொன்னேன். வேண்டாம் விட்டுருங்கன்ட்டார். நான் எவ்வளோ கேட்டு பார்த்தேன், பதில் சொல்லல. அப்புறம் சொன்னாரு, சித்தர்கள் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க எனக்கு. அவர் இன்டர்வியூ எடுத்ததான் நம்ம பெரிய அளவில் ரீச் ஆகும்ல, நாம நம்முடைய வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம், இது யாருக்கு போய் சேரணுமோ அவர்களுக்கு சேரும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் இப்போ கேட்டப்பதான் சொன்னாங்க, இவர் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் அவருடைய மகனுடைய திருமணம் நடக்காது. அவர் மகனின் திருமணம் நடக்கின்ற பொழுது அவர் உயிரோடு இருக்க மாட்டார். இது வந்து விதி. அவர் என்னதான் இருந்தாலும் 100% அவர் ஃபிட்டபிள் பர்சன் தான். அப்போ இப்படி மரணம் அடைஞ்சிட்டாரே அப்படிங்கும்போது இப்போ டாக்டர் சொன்னாரு, ஒரு நல்ல மரணம் என்பது அதுதான். அந்த மரணம் ஆக்சுவலி அவருக்கிறது அந்த அந்த மரணங்கிறது அவருக்கே தெரியுது. ஏன்னா கடைசியில் அவங்க பையனோட இன்டர்வியூ பார்த்தேன். பார்க்கும்பொழுது அவர் சொல்லிட்டு இருந்தாரு, எடுத்துக்கிட்டு போகும்பொழுது கடைசியில ஆம்புலன்ஸ்ல ஏற்றும் போது கடைசியில கையில முத்தம் கொடுத்துட்டு கண்ணை மூடுறாரு. அப்ப சொல்ற பையன், எனக்கு புரிஞ்சிருச்சு அப்பா டக்குன்னு அன்கான்சியஸ் இல்லை அப்படிங்கிறத தொட்டு பார்த்தேன், நல்லா சரி இருந்தாலும் எடுத்துட்டு போவோம் டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க, முத்தம் கொடுத்த அடுத்த செகண்ட் இருக்குன்னு. பட் அதை அவராலையும் உணர முடியும்.